ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது saree தான். அது என்ன saree பார்க்குறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்குற saree ஃபுல்லாகவே வந்து காஞ்சி காட்டன் saree. இது வித் ப்ளவுஸோட வருது. இது 1000 புட்டா சாரின்னு சொல்லுவாங்க. இது 100 கவுண்ட் saree. அதனால உங்களுக்கு saree வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும். இது வந்து ட்ரெடிஷ்னல் கலர், ட்ரெடிஷ்னல் டிசைன் தான் கொடுத்துருப்பாங்க. பார்டரில் பார்டர் பார்த்தீங்கன்னா நல்லா 7 இன்ச்சு பார்டர் இருக்கும். டபுள் சைடு பார்டரு, ஒரு சைடு சிங்கிள் பார்டர், ஒரு சைடு பெரிய பார்டர் வரும். சில சைடில் இந்த மாதிரி பார்டர் இருக்கும். சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 940. இது வித் ப்ளவுஸில், ரன்னிங் ப்ளவுஸில் தான் வருது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பார்த்து முடிச்சுட்டு இதில் ஏதாவது சாரி பிடிச்சிருக்கு அப்படின்னா டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் பண்ணதுலேருந்து 2லேருந்து 3 நாளில் சாரி உங்கள் கைக்கு வரும். சாரி உங்கள் கைக்கு வந்ததும் ஓப்பன் வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் மட்டும்தான் ரீப்ளேஸ் பண்ண முடியும். அதுக்காக வீடியோ கண்டிப்பாக எடுத்து வச்சுக்கணும். கண்டிப்பாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோ நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கோம், அதை தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் போயிட்டு ஜாயின் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டெய்லி அப்டேட் தெரிஞ்சுக்கும். நீங்கள் ஒரு ரீசெல்லராக இருந்தால் கண்டிப்பாக குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம எந்த மாதிரி சாரீ போடுறோம், அதோட ரேட்டு என்ன அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ரீசெல்லராக இருக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக பல்காக ஆர்டர் எடுக்கும்போது கண்டிப்பாக டிஸ்கவுண்ட் உண்டு. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. நன்றி, வணக்கம்.